ஓம் Murga போற்றி. Om Saravana bhavan. உன்னுடைய மனக்கவலையானது நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஏன்? எதற்காக? என்னோடு இந்த பயணத்தில் உன் மனம் நேர்மறை எண்ணங்களை அல்லவா பற்றி கொள்ள வேண்டும். எப்போதும் எதிர்மறையை பற்றி கொண்டு ஏன் கவலையாக இருக்கின்றது உன்னுடைய மனம்? உன் கவலை எதுவாக இருந்தாலும் இரு நாட்களுக்குள் உன் மனதை விட்டு அகன்றுவிடும். கவலையிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். இது நிச்சயம் நடக்கும். நீ என்னை உன் அண்ணனாகவோ தந்தையாகவோ நல்ல தோழனாகவோ என பல உறவுகளாக நினைக்கின்றாய். உன் முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் தான் உன்னை எப்போதும் உறவாய் நினைக்க வைக்கின்றது. நீ எந்த உறவாக என்னை நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை செய்து தரப்போகின்றேன். ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்கென்று உள்ள கண்டிப்பும் நான் செய்வேன். அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை வழி நடத்திச் செல்வேன். உனக்கு நெருப்பு வளையமாக நான் உன்னை பாதுகாத்து கொண்டு உன் அருகில் இருக்கின்றேன். சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை கடும் சுழலால் காக்கும். அது உன்னை தாக்காது. சுடுகிறதே என்று தாண்டி வெளியில் சென்று விடாதே. நெருப்பினால் உள்ளே வர முடியாத ஆபத்துக்கள் நீ வெளியே சென்றால் உன்னை வந்து தாக்கிவிடும். எனவே சில துன்பங்களை சில காலம் நீ பொறுத்திரு. உனக்கு குளிர்ச்சியை நான் தருகிறேன். உன் உள்ளம் குளிரும் நல்ல செய்தியையும் நான் தருகின்றேன். ஏன் வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்களை நான் வைத்திருக்கின்றேன். பின்னால் போய் பார்த்தால்தான் தெரியும். நீ இன்னும் அந்த பக்கத்திற்கு வரவே இல்லை. அதை நீ திருப்பி பார்க்கவே இல்லை. அதற்குள் ஏன் அவசரப்படுகிறாய்? அங்கு எத்தனை மகிழ்ச்சியான தருணங்கள், சந்தோஷங்கள் எல்லாம் அங்கு அடங்கியிருக்கின்றன தெரியுமா? அதை நீ திருப்பி பார்த்தால்தானே தெரியும். அதற்குள் அவசரப்பட்டு எனக்கு இந்த புத்தகமே வேண்டாம் என்று தூக்கி தூர போட்டால் எப்படி? அது உன் வாழ்க்கைக்கு நல்லதா? கொஞ்சம் பொறு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதை நான் வைத்திருக்கின்றேன். என் மீது என் மீது முழு நம்பிக்கை வை. உன் நம்பிக்கையை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன். உடனே இதை நீ எந்த நொடி கேட்கின்றாயோ அப்போதே ஓம் என பதிவிட்டுவிடு. அந்த ஓம் என்ற ஓங்கார ஒளியில் உன்னுடைய வாழ்க்கையை நான் ஒளித்து வைத்திருக்கின்றேன். நீ எப்போது ஓம் என்று பதிவிடுகின்றாயோ, ஓம் என்று சொல்கின்றாயோ, அப்போதே உன் வாழ்க்கையின் முழு அர்த்தத்தை உனக்கு கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிலைத்து நிற்கும்படி நான் செய்து காமிக்கின்றேன். இன்னும் இரண்டே நாட்களில் இன்னும் இரண்டே நாட்களில் உன்னுடைய கவலை எல்லாமே தீர்ந்துவிடும். நான் உன் மனதை விட்டு எங்கும் போக மாட்டேன். கவலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து உன் நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். இது நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம்.
உன்னுடைய வீட்டில் ஏன் இத்தனை எதிர்மறை சக்திகளை வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? உன் வீடு முழுவதும் எதிர்மறையாகவே நிறைந்திருக்கின்றது. அந்த எதிர்மறையை நீ ஒழிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே செய்துவிடு. உன் வீட்டில் நேர்மறை குடியிருக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே செய்துவிடு. உன் வீட்டில் என்னுடைய காலடி பட வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே செய்துவிடு. என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாயா? இப்போதே பூஜை அறைக்குச் செல். அங்கு இல்ல என்னுடைய உதியை திருநீரை எடுத்து கலந்து தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் தெளித்துவிடு. உன் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் எல்லாமே நீங்கிவிடும். அது இன்றே செய், உடனே செய், இப்போதே செய். என்னுடைய உதியை எடுத்து இன்று உங்கள் வீடு முழுவதும் பரப்பிவிடு. இது உங்கள் வீட்டிலிருந்து அனைத்து எதிர்மறை ஆற்றல்களையும் அகற்றப் போகிறது. அதற்கு பிறகு உங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் படிப்படியாக நடக்கத் தொடங்கும். இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்களெல்லாம் நிச்சயம் கைகூடி வரும். நடக்கவே நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட எளிதாக நடந்து முடிந்துவிடும். உன் வீட்டில் எதிர்மறை நிறையாகவே இருக்கின்றது. அந்த எதிர்மறையை அழிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே இப்பொழுதே என்னுடைய உதியை எடுத்து உங்கள் வீடு முழுவதும் தண்ணீரில் கலந்து தெளித்துவிடு. உன் வீட்டில் நான் வந்து குடியேறி விடுகிறேன். பிறகு நேர்மறை முழுவதுமாக இருக்கும்படி நான் மாற்றி அமைக்கின்றேன். நீ நிறையவே உழைத்து கொண்டிருக்கின்றாய். நேரம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருந்தும் உன்னுடைய கையில் வருமானம் நிலைத்து நிற்கவில்லை. ஏதோ ஒரு வகையில் செலவு வந்து கொண்டே இருக்கின்றது. எப்படிதான் மிச்சம் பிடிப்பது என்று தெரியாமல் தவித்து போயிருக்கின்றாய். அதற்கெல்லாம் ஒரே தீர்வு இதுதான். உன் கையில் வருமானம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், செலவுகள் குறைய வேண்டும், கடன் பிரச்சினை தீர வேண்டும் என்றால் உன்னுடைய வீட்டில் இருக்கும் எதிர்மறையை இன்றே ஒழித்துவிடு. அதற்கு நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு. உன் மனதிலும் எதிர்மறை என்ற மாயை குடிக்கொண்டு உன்னை ஆட்கொண்டிருக்கின்றது. அதையும் நீ அகற்ற வேண்டுமானால் என்னுடைய உதியை எடுத்து தண்ணீரில் கலந்து ஒரே ஒரு சொட்டாவது உன் வயிற்றுக்குள் போகும்படி பார்த்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாறுதல்கள் ஏற்படும். உன்னுடைய உடம்பும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நீ எதிர்பார்த்த மாதிரியே உன்னுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். நான் சொல்வது எல்லாம் என் மீது சத்தியம். இது பல பேருக்கு நடந்த உண்மை. இன்று நான் உனக்கு இந்த ரகசியத்தை சொல்கிறேன். உன் வீட்டில் எப்பொழுதும் என்னுடைய எதிர்மறை ஆற்றலை குறைத்து நேர்மறையை உனக்குள்ளே புகுத்தவும் உன் வீட்டிற்குள்ளே புகுத்தவும் நான் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். அதற்கு முன்பாக இந்த உதியை நான் சொல்வது போலவே செய்துவிடு. நிச்சயம் உன் அருகில் நான் இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்கின்றேன். இதை நீ சர்வ சாதாரணமாக எண்ணி விடாதே. என் அப்பா இப்படி சொல்கிறாரே என்று பயந்தும் விடாதே.
இது உன்னுடைய நன்மைக்காக, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக, உன் வாழ்க்கையின் சந்தோஷத்திற்காக சொல்கிறேன். உன் வீடு எப்பொழுதும் இருட்டடைந்து போவது போல தோன்றுகிறது என்று நினைக்கின்றாய். உள்ளே வரும்போது ஒரு எதிர்மறையாற்றல் உன்னை வந்து அப்படியே கவ்விக்கொள்வது போல உணர்கின்றாய். அது எல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே செய். இந்த விபூதியை எடுத்து தண்ணீரில் குழைத்து உங்கள் வீடு முழுவதும் தெளித்துவிடு. நீ நேர்மறை ஆற்றலோடு மகிழ்ச்சியாக இருக்க இது ஒன்றே ஒன்றுதான் சிறந்த வழி. இதை நீ ஒரு முறையாவது செய்து அதை அனுபவத்தை உணர்ந்த பின் நீ என்னை வந்து பார்த்து நன்றி என்று கூறிவிடும். பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு செல்ல போகின்றாய். உன் உடல்நிலையை நினைத்து தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். வருந்தாதே. உன் வாழ்க்கையும் உன் உடலும் உன் குடும்பமும் எப்போதும் நன்றாகவே இருக்கும். உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய்? என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடைபெறுகின்றது. அதை நீ உணர்ந்து கொள். எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக என்பதை நீ உணர்ந்து கொள். உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய். இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொண்டு வருகிறாய். நிச்சயம் அதில் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி என்ற கிரீடத்தை சூட இருக்கின்றாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெறச் செய்துள்ளேன். கூடிய சீக்கிரம் அது உனக்கு நடக்கும். அது உனக்கு நன்றாகவே புரிய வரும். பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு. அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை என்னில் சங்கமித்து இருக்கின்றது. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதுமே உனக்கு உண்டு. உற்ற தோழனாக உன் கூடவே நான் வந்து கொண்டிருப்பேன். உயிர் கொடுக்கும் தோழனாக எப்போதும் அருகில் இருப்பேன். எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் என்னை அழைத்தால் போதும், மறுநொடி உன் முன்னால் நான் இருப்பேன். இடைவிடாத என்னை விசுவாசத்துடன் தொடரும் பக்தனுடைய உணவு தட்டு என்றுமே நிறைந்து இருக்கும். உயிர் உள்ளவரை அது காலியாகவே ஆகாது. இது நிச்சயம் நடக்கும். நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக, நீ கேட்பது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்காக. தெரிகிறதா? நான் எது சொல்கின்றேனோ அதன்படி நீ நடந்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நல்ல அதிசயங்களை எல்லாம் என்னால் ஏற்படுத்தி தர முடியும். என்னுடைய லீலைகளை உன் வாழ்க்கையில் நான் புகுத்தி காமிக்க முடியும். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைக்க முடியும். உன்னுடைய வீட்டில் இல்லை என்ற சொல்லை இல்லாத அளவுக்கு உன் தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி வைப்பேன்.
உனக்கு அக்ஷய பாத்திரத்தை நான் தரப்போகிறேன். அந்த அக்ஷய பாத்திரத்தில் நீ எது நேர்மறையாக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதன்படியே ஆகட்டும் என்ற மந்திரச் சொல்லையும் அதில் இட்டு வைத்திருக்கின்றேன். நீ நேர்மறையாக கேட்டால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும். அந்த அக்ஷய பாத்திரமானது எப்போதுமே உன் வீட்டில் நிரம்பி வழியப் போகின்றது. இல்லை என்ற சொல்லே இல்லாத அளவுக்கு உன் வீட்டில் அக்ஷய பாத்திரத்தை நான் வைக்கப் போகிறேன். அதை உனக்கு தேவையான பொழுதெல்லாம் பயன்படுத்திக்கொள். அந்த அக்ஷய பாத்திரமானது உன்னுடைய நேர்மைக்கு மட்டுமே நான் கொடுத்த பரிசு. நீ என்னுடைய குழந்தை. என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை உனக்கு கொடுத்திருக்கிறேன். பயன்படுத்திக்கொள். நான் எத்தனை முறை உன்னிடம் சொல்லியிருந்தேன். இருந்தும் என் பேச்சை அலட்சியப்படுத்தியதால் உன்னுடைய வாழ்க்கையை நீயே வீணடித்து விட்டாயே. இப்போது வாழ்க்கையின் நீ பாதி கட்டத்தில் நிற்கின்றாய். இப்படியே உன் வாழ்க்கையை நகர்த்திவிட்டு போய்விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயா? இனியும் செய்யாதே. உன்னுடைய வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். இதற்கு மேலும் நீ போனால் அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன். நீதான் செய்ய வேண்டும். உனக்கு நல்லது செய்யவே நான் வந்திருக்கிறேன். என் பேச்சை கேள். உன் வாழ்க்கையை நல்ல வழியாக மாற்றுகிறேன்.
நீ விழும்போதெல்லாம்
தாங்கி பிடிக்கவும், நீ மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. இந்த அப்பா உனக்காகவே வந்திருக்கிறேன். உன்னுடைய அன்பையும் உன்னுடைய உழைப்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர். அதை நீ அறிந்த போது எவ்வளவு வலியை நீ துடைத்தாய், எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தாய். அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். கவலைப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் அதை பெரிதாக நீ எடுத்துக்கொள்ளாதே. உன் கர்ம வினைகள் குறைகிறது என்று நிம்மதி பெருமூச்சுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி நீ கவலைப்படவே வேண்டாம். ஏனென்றால் நடப்பவை யாவும் நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிக்கொண்டே போக வேண்டும். எல்லாமே நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது. எந்த நன்மையும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றுதானே உன்னுடைய மனக்குமுறல். கொஞ்ச நாள் போரு, வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். என் முன்னால் நீ தீபமேற்றி உன்னுடைய வேண்டுதலை வைத்தாய். என் காலடியில் நீ விழுந்து அழுதாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் போவேனா? நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து கொண்டு போராடி கொண்டிருக்கின்றாய். அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் பாதி காலத்தையும் நீ ஓட்டுவிட்டாய். மீதி இருக்கும் காலத்தையாவது நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு. அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ நம்ப வேண்டும்.
அதனால்தான் நான் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்றேன், என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். முடிந்தவரை முடிந்தவரை எல்லோருக்குமே நீ நல்லது மட்டுமே செய். எதற்கும் நீ பயப்படாதே. நான் உன்னுடைய அப்பா உன் கூடவே இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருந்து கொண்டே இருப்பேன். இன்பம் துன்பம் என்று மாறி மாறி வந்தாலும் எல்லா நேரத்திலும் உன் கைப்பிடித்து நான் நடந்து கொண்டே இருப்பேன். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். ஆகையால் இன்றைய துன்பத்தைக் கண்டு நாளை வரப்போகும் இன்பத்தை இன்றே நீ தொலைத்து விடாதே. நீ மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படக்கூடவே கூடாது என்று பல முறை நான் சொல்கிறேன். நான் இருக்கின்றேன். என்றுமே எங்கெங்கும் எப்போது போனாலும் எங்கு சென்றாலும் நான் உன்னோடு உன் அருகிலேயே வந்து கொண்டிருப்பேன். நல்லது நினை. உன் வாழ்வில் நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நல்லது செய், நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அதை உன் கைகளில் தரும் சரியான நாளுக்காக நான் காத்திருக்கின்றேன். உனக்கு உறவால் வரும் தடையெல்லாம் துறவால் விலகப் போகிறது. தாமரை இலை நீர் போல் நீ ஒட்டியும் ஒட்டாமல் சில உறவுகளில் இருக்க வேண்டும். நான் சொல்வதை கவனமாக கேள். நீ சில உறவுகளிடம் ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அது உன் மன துன்பத்தை வெகுவாகவே குறைக்கும். மன சக்தியை வெகுவாக உனக்கு பெருக்கித் தரும். உனக்கான சில எதிர்பார்த்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, நீ எப்படி வாழ வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டாயோ, நீ எதிர்பார்த்தது போலவே, நீ விரும்பியது போலவே அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய அழகான வாழ்க்கை. தயாராக இரு. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்த அருள் புரிந்திருக்கின்றேன். எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிக்கொண்டே இரு. இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் நிச்சயம் வெற்றி பெறும். சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரப்போகிறது. நேர்மறை எண்ணம் உனக்குள்ளே அதிகமாக இருக்கும்போது நான் அதற்கான பலனை நிச்சயம் தருவேன். எதிர்மறை என்பது அவ்வப்போது உன்னை எட்டி பார்த்தாலும், அந்த மாயை என்ற வலைக்குள் நீ சிக்க முயற்சித்தாலும் எல்லாவற்றையுமே தூசியாக துவம்சம் செய்துவிடும் என் மீதான உன்னுடைய நம்பிக்கை. என் மீதான நம்பிக்கையை நீ அதிகப்படுத்தினாயானால் இது எல்லாமே நடக்கும். நிச்சயம் நல்லது நடக்கும். நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? அது ஒரு பிச்சை வாழ்க்கை. தாய் வயிற்றில் வெளியே வந்தவுடன் முதலில் கேட்பது பால் பிச்சை. நாம் வளர பெற்றோர்களிடையே அரவணைப்பு பிச்சை.
வாலிபத்தில் காதல் பிச்சை, கல்யாணமான பிறகு சுகப்பிச்சை, குழந்தை பிறந்தவுடன் பாச பிச்சை, நாம் சம்பாதிக்க வேலை செய்யும் இடத்தில் தயவு பிச்சை, கடவுள் கொடுத்தது உயிர் பிச்சை, கடைசி இறுதியில் கிடைப்பதும் பால் பிச்சைதான். இதுதான் மனிதனுடைய பிச்சை வாழ்க்கை. இதில் எத்தனை ஆட்டங்கள், எத்தனை வெறிகள், எல்லாமே இறைவன்தான் என்று உணர்ந்த பிறகு எல்லாவற்றையுமே சமமாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகினால் நம் வாழ்க்கை நன்றாக நிம்மதியாக இருக்கும். கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நாம் சிறப்பாக வாழ வேண்டும். அவர் நமக்கு கொடுத்த கட்டளையை அதன்படியே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காகத்தானே நாம் இந்த பூமியில் வந்திருக்கிறோம். ஏதோ முன் பிறவியில் செய்த புண்ணியத்தின் பலனால்தான் நாம் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சமாவது நல்ல நல்ல விஷயங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் இனி வரும் காலம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாம் புண்ணியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லது நடக்க. உனக்கு மிக சிறந்த நன்னாளை நான் உனக்கு தரப்போகின்றேன். ஏனென்றால் நீ கேட்டது கிடைக்கும் நன்னாளாக இது இருக்கப் போகிறது. நீ விரும்பியது நடக்கும் நன்னாளாக இருக்கப் போகிறது. நீ எதை நினைத்து வருந்து கொண்டிருந்தாயோ, கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாயோ, நீ நினைத்தது போலவே நல்லபடியாக அது உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன்னை சந்திக்கப் போகின்றன என்று உன்னை சந்திப்பதற்கு அதிர்ஷ்டம் ஆவலாக உள்ளது. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. இந்த நாளை எழுதி வைத்துக்கொள். இன்று உனக்கு மிக சிறந்த நன்னாளாக விளங்கப் போகிறது. ஏனென்றால் நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கும் நாளாக இருக்கப் போகிறது. நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. நீ விரும்பியது எதுவோ விரும்பியபடியே நடக்கும். ஏனென்றால் நான் இன்று உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். இன்று உனக்கு மிக சிறந்த நன்னாளாக இருக்கும். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நாள். நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும் நாள். அதனால் நீ எதை செய்தாலும் அது வெற்றியிலேயே முடியும். இந்த நாளை உன் டைரியில் எழுதி வைத்துக்கொள். மிக சிறந்த நன்னாளாக விளங்க நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்களெல்லாம் வியக்கும் வண்ணம் நான் இன்று உன்னை உயர்த்தி காமிக்கப் போகின்றேன். எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இருந்த என்னுடைய குழந்தை ஏற்றம் பெறும் நாள். வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? முதலில் ஒன்றை புரிந்து கொள். வாழ்வில் நிலையுள்ளவை என இங்கு எதுவுமே கிடையாது. உனக்கு கொடுத்ததும் நானு, உன்னை அதிலிருந்து விடுவித்ததும் நானே. தற்காலிகமாக நிகழும் சூழலுக்கு சில விஷயங்கள் நிலையுள்ளவையாய் உள்ளது. நிலையான ஒரு இடத்தை கண்டுபிடிக்க சில படிகள் நீ எதிர்பார்ப்புடன் ஏறிதான் ஆக வேண்டும்.
உன்னுடைய எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருவாய். மறுபடியும் இதை செய்வாய். உனக்கென்று ஒரு கிடைக்கும் வரை நீ படி ஏறிதானே ஆக வேண்டும். நிச்சயம் இந்த படியின் முடிவில் வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வெற்றி உனக்கு கிடைத்துவிட்டால் அங்கேயே நீ பொறித்துக்கொள். அப்படி இருக்கையில் உன் அம்மாவாக அந்த இடத்தில் நான் உன்னை யோசித்து அங்கே அமர வைப்பேன். ராஜ சிம்மாசனத்தில் உனக்காக அங்கு அமர வைப்பதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்துவிட்டேன். அதற்கு நீ கண்ட வலிகளும் துன்பங்களும் அலைச்சலும் வலிகளும் எனக்கு தெரியாமலா போகும்? பொறுமை இழந்து எல்லாவற்றையுமே சகித்து கொண்டு இருந்தாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் சிறந்த பலனாக நல்ல நாளாக இந்த நாள் உனக்கு அமையப் போகிறது. யோசிக்கும் போதே உனக்கு சந்தோஷம் பெருக்கெடுத்து வரப்போகிறது. இது நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும். என்னுடைய சாயப்பா எனக்காக இதை செய்திருக்கிறார் என்ற ஆசையில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய். இன்னும் உனக்கு நிறையவே பல நல்ல நல்ல செய்திகளை எல்லாம் வைத்திருக்கின்றேன். உனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் தேவை, உயர்ந்து நிற்க. அதற்காகத்தான் இவ்வளவு நாட்கள் உன்னை மிகவுமே கொடுமைப்படுத்திய நிகழ்வுகளெல்லாம் உனக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பதற்காக என்று நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த நாள் முடிந்துவிட்டது. இனி வரப்போகும் நாட்கள் எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி கொடுக்கப் போகிறது. உன் நான் உன்னிடத்தில் எப்போதுமே நீங்காமல் நான் உன் கூடவே இருந்து கொண்டிருப்பேன். உன்னிடத்தில் பல மாறுதலுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. அந்த வழியை காண்பித்த நான் உன்னை அதில் வெற்றி பெற செய்ய எத்தனை நாட்களாகப் போகிறது? ஒரு நிமிடம் போதும், ஒரு நொடி போதும் உன் வாழ்க்கையை சட்டென்று மாற்ற. உன் சாய்தேவா பற்றி நீ புரிந்து கொண்டது எவ்வளவு என்று உன்னை சோதித்து பார்த்தேன். அதில் நீ தேர்வும் பெற்றுவிட்டாய். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்வழியில் அமையப் போகிறது. உன்னுடைய கவனத்தை முழுவதுமே என் மீது திருப்பி விட்டாய். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். இன்று உனக்கான நல்ல நாளை நான் எழுதி வைத்து விட்டேன். அந்த இப்படியேதானே சொல்லிக் கொண்டீர்கள், ஆனால் எனக்காக ஒன்றுமே நல்லது நடக்கவில்லையே என்று நீ ஏங்கி தவித்தாய் அல்லவா? அதற்கான முடிவு காலத்தையும் நீ தொட்டு விட்டாய். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போகும் நல்லதுக்கு என்றே பிள்ளையார் சொல்லி போட்டு அதை நீ ஆரம்பிக்க வேண்டும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதை விட உயர்ந்த மேலான விஷயங்கள் உனக்காக காத்திருக்கிறது என்ற அர்த்தத்தோடு இதை நீ செய்து வா. நீ எதற்கும் பயப்படாமல் கலங்காமல் நிச்சயம் நீ இதை செய்தால் உனக்கு வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றி காமிக்கின்றேன். ஒவ்வொரு படியிலும் உனக்கான துன்பங்கள் தொடர்ந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து எறிந்து நீ மேலே வர வேண்டும். அங்கு மேலே ஒளியாய் ஜோதியாய் வெற்றி தீபமாய் உன் முன்னே நான் காட்சி தருவேன். அங்கு உனக்கு ஆனந்தம் மட்டுமே நிகழ்ந்திருக்கும். ஆனந்தம் மட்டுமே காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷ மலையில் பூத்து குலுங்கப் போகிறது. சந்தோஷ மலையில் நீ நனையப் போகின்றாய். மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றங்களை சந்தோஷமாக அனுபவிக்க இன்றே உன்னை தயார் செய்து கொள். நல்ல நாள் என்று உனக்கான நாள்.